என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி ஆறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மருதீரன் இரவு வீட்டை அடையும் போது பத்து மணி ஆகிவிட்டது. அவன் வந்ததை கூட அறியாது அம்மா அப்பாவிடம் கோபமாகவும் சத்தமாகவும் பேசிக் கொண்டிருந்தார். இருவரும் ஹாலில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். நீங்க என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு எனக்கு எப்பவோ தெரியும். தெரியாத மாதிரி நடிச்சிட்டு நானும் பேசாம இருந்தா நீங்க தலைமையில ஏறி ஆட்டம் போடுறீங்க. இதை என்னால ஒரு நாளும் அனுமதிக்கவே முடியாது. சத்யன், நீ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கம்மா? கோபமாக அப்பாவை பார்த்த அம்மா, என்ன பேச வைக்காதீங்க மனு என்று கத்த அப்பா தீரனை பார்த்து விட்டார். சத்யா தீரன் என்று அப்பா குரலை தாழ்த்தி கூற தலையை திருப்பி அவனை பார்த்த அம்மா தன் கோபத்தை சட்டென்று அடக்கி கொண்டு, சாப்பிட்டியா தீரா என்று கேட்டார். ம், சாப்பிட்டேம்மா. அம்மா, இங்க என்ன பிரச்சனை? வேண்ட தீரா, இதுல நீ தலையிடாத. இது எங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம். எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன் என்று கூறியவர் எழ, சத்யா நீ இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு படு அப்பா கூற அப்பாவை கோபமாக பார்த்த அம்மா, என் மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க மனோ, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல என்று கூறிவிட்டு தீரனை பார்த்தார். சாரி தீரா, உன் முன்னாடி இப்படி பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா கோபத்தை என்னால கட்டுப்படுத்த முடியல, சாரி என்று கூறியவர் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொண்டார். அப்பா அம்மா ஏன் இவ்வளவு கோபமா பேசிட்டு போறாங்க? சிரித்தவர், அவளுக்கு இப்பவும் என் மேல இருக்கிற காதலும் பாசமும் அப்படியே தான் இருக்கு. அந்த காதலோட உச்சத்துலதான் இப்படி கோபப்பட்டுட்டு போறா. அதுக்கு சாட்சி தான் இந்த உடல். நீ இதையெல்லாம் கண்டுக்காத, அது தானா சரியாயிடும். அது எனக்கும் தெரியும்பா, ஆனா படுத்தா தூக்கம் வரணுமே, வேலையை சரியா பார்க்க முடியணுமே, சின்ன ஒரு அவுட்லைன் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. என்னப்பா போலீஸ் மூலம் முழிச்சுக்கிச்சா? குறும்பாக அப்பா கேட்க, இல்லப்பா, மகன்ற பாசம் தலை தூக்குது. இன்னைக்கு வரைக்கும் அம்மா உங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டதில்ல, நான் பார்த்ததில்ல, அதனால மனசு வலிக்குது. நீங்க தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு புரியுது. அம்மா ஏன் முன்னாடி உங்ககிட்ட கோபம் காட்டுற அளவு நீங்க அப்படி என்னப்பா தப்பு செஞ்சீங்க? உன்னுடைய இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப நியாயமானதுதான். நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா, ஆனா அதை நானா தான் உங்க அம்மா கிட்ட சொன்னேன். நான் சொல்லாம இருந்தா அம்மாவுக்கு இப்பவும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. இந்த ஒரு விஷயத்துல இருந்து நான் அவளை எந்த அளவு நேசிக்கிறேன் மதிக்கிறேன்னு அவ தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதை புரிஞ்சுக்காம நான் செஞ்ச தப்புக்காக என்ன தண்டிக்கிறதா நினைச்சு இப்படி கோவப்பட்டு என்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கா. என்னால என்ன செய்ய முடியும் சொல்லு? தப்பு செஞ்சவன் கண்டிப்பா தண்டனையை அனுபவிச்சுதானே ஆகணும். அதுதான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அம்மாவால மன்னிக்க முடியாத அளவு அப்படி என்னப்பா தப்பு செஞ்சீங்க?
அம்மாவால மட்டும் இல்லப்பா, இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு மனைவியாலையும் மன்னிக்க முடியாத ஒரு பெரிய தப்பை நான் செஞ்சிருக்கேன். என்னுடைய முன்னாள் காதலியுடைய வீட்டுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்திருக்கேன். சும்மா எல்லாம் போகல, அவளுடைய மகளுக்கு கல்யாணம். உதவின்னு கேட்டா முடியாதுன்னு எப்படிப்பா சொல்ல முடியும்? புருஷனை இழந்து தவிச்சிட்டு இருக்கா. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட உதவின்னு வந்து கேட்டதில்ல. இப்ப அவ பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்கு நிறைய காசு தேவைப்படுது. பல பேர்கிட்ட உதவி கேட்ட கூட்டத்துல என்கிட்டயும் கேட்டா அவ்வளவுதான். இல்லாதவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இருக்கிற நானும் இல்லைன்னு எப்படிப்பா சொல்ல முடியும்? அது நியாயமா? நான் ஒரு கோடீஸ்வரன்னு தெரியாம தான் காலேஜ் டேஸ்ல அவ என்ன காதலிச்சா. எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்கல, எங்க அப்பா ஒத்துக்கல. உங்க அம்மாவை கை காட்டி அவ கழுத்துல தாலி கட்டுன்னு எங்க அப்பா சொன்னாரு. அவர் பேச்ச என்னால தட்ட முடியல. அதுக்காக நான் சத்யாவை நேசிக்கலன்னு அர்த்தம் இல்ல. நான் அவளை உயிராதான் நேசிக்கிறேன். அவளும் என்ன உயிரா நேசிக்கிறா, உயிரா பாத்துக்கிறா. ஆனாலும் முதல் காதல் மனசுல ஒரு மூலையில அப்படியே இருக்கதானே செய்யும். அது ஏன் சத்யாவுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு புரியல. பெரிய ஐஏஎஸ், ஆனா ஒரு மனுஷனுடைய மனசை புரிஞ்சுக்கிற புத்தி கூட உங்க அம்மாவுக்கு இல்ல. அமைதியாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த தீரன், நீங்க உங்க காதலிய தப்பான நோக்கோட சந்திக்க போகலையேப்பா, உதவதானே போனீங்க? ஆமா, ஆனா உங்க அம்மாவால அதை தப்பா மட்டும்தான் பார்க்க முடியுது. இதுக்கு மேல என்னால இத பத்தி பேச முடியாதுப்பா, அதை நான் விரும்பல தீரா. அப்பா அமைதியாக எழுந்து அறைக்கு சென்றார். யோசனையோடு அறைக்குள் வந்து படுக்கையில் சாய்ந்த மருதீரனுக்கு அம்மாவின் செயல் வியப்பூட்டியது. ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்று எப்போதும் அப்பாவிடம் கூறும் அம்மாவா அப்பா காதலி என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு ஏழைக்கு உதவ மறுக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயமாகும்? எங்க தவறு அம்மா மீது தானே இருக்கிறது. அது ஏன் அம்மாவுக்கு புரியவில்லை? அப்பா கூறியது போன்று மனைவி என்ற நிலையில் அப்பா அவரது முன்னாள் காதலியை சந்தித்தது அம்மாவுக்கு பிடிக்கவில்லையா? அப்பாவும் உதவி செய்யவே என்றாலும் தன் முன்னாள் காதலியை அல்லவா சந்திக்க சென்றார். அம்மாவையும் தன்னுடன் அழைத்து சென்றிருக்க வேண்டாமா? அப்பா பக்கமும் தவறு இருக்கதானே செய்கிறது. இதில் யாரை நியாயப்படுத்துவது? அவன் மனம் குழம்ப ஆரம்பித்து விட்டது. அந்த குழப்பத்திலேயே சிந்தனையில் ஆழ்ந்து கிடந்தவன் எப்போதோ எப்படியோ உறங்கி போனான். மறுநாள் காலை ஐந்து மணிக்கே அவனுக்கு முழிப்பு வந்துவிட்டது. எழுந்து அறையிலிருந்து வெளியே வந்தவன் சமையல் அறையில் அம்மா டீ போட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டு அம்மா அருகில் வந்தான். அம்மாவை கட்டி கொண்டவன் குட் மார்னிங் மா என்றான். தலையை திருப்பி ஒரு புன்னகையை உதிர்த்தவர் குட் மார்னிங் என்றார். என்னமாச்சு, இப்பவும் அப்பா மேல இருக்கிற கோபம் போகலையா? அது எப்படிப்பா போகும்? உங்க அப்பா தப்பு செய்யறாரு, ஆனா செய்யலன்னு என்கிட்ட பொய் சொல்றாரு. அததான் என்னால தாங்கிக்க முடியல. நேத்து உங்க அப்பா என்னென்ன உங்ககிட்ட சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். நான் ஒரு ஐஏஎஸ். எந்த விஷயத்தையும் தீர ஆராயாம யார் மேலேயும் குத்தம் சொல்ல மாட்டேன். நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் எனக்கு உயிர் மூச்சு.
அதனால யார் மேலேயும் வீண் பழியும் சுமத்த மாட்டேன். உங்க அப்பா நேத்திக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். கண்டிப்பா அவர் செஞ்ச தப்ப உங்ககிட்ட அவர் சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லை. அதையெல்லாம் கேட்டுட்டு நீ அம்மாவை மட்டும் தப்பா நினைக்காத. அவர் சில விஷயங்களை கண்டிப்பா உங்ககிட்ட மறைச்சிருப்பாரு. எதை எதை மறைச்சாரு, எதை எதை சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. எதுவா இருந்தாலும் உங்க அப்பா மேல இருக்கிற குறைய உங்ககிட்ட சொல்ல நான் விரும்பல. என் அப்பா அம்மா இருந்தா கூட அவங்க கிட்ட கூட நான் அதை சொல்லி இருக்க மாட்டேன். ஏன்னா உங்க அப்பாவை நான் அந்த அளவு நேசிக்கிறேன், உயிரா நேசிக்கிறேன். அதனாலேயே அவர் செய்யற தப்பு எனக்கு பெருசா படுது. அவர் அவரை திருத்திக்கிட்டா அவருக்கும் எனக்கும் நல்லது. இல்லையா ரொம்ப கஷ்டம்தான். நான் யோசிக்கவே மாட்டேன். விவாகரத்துனா கூட செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரா இருக்கிறத தான் நானும் அக்காவும் இன்னைக்கு வரைக்கும் பார்த்திருக்கோம். அப்படி இருக்க நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா சத்தியமா அதை என்னாலேயும் அக்காவாலையும் தாங்கிக்கவே முடியாது. அதை எங்களால ஏத்துக்க முடியாது. அதனால அதனால மட்டும்தான் இப்பவும் நான் உங்க அப்பா கூட இருக்கேன்பா. எதுக்கு மேல நான் எதையும் சொல்ல விரும்பல. ஆனா எனக்காக நீ ஒரு விஷயம் உங்க அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும். அவர் செஞ்சுட்டு இருக்க தப்ப நிறுத்த சொல்லு. இல்லையா கண்டிப்பா அவர் என்னை இழந்துடுவாரு. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இத நான் உங்க அப்பா மேல இருக்கிற கோபத்துல சொல்லுறேன்னு நீ தப்பா நினைக்க கூடாது. அவர் மேல இருக்கிற காதல்ல தான் நான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன். ஒரே நேரத்துல ரெண்டு பேரை மனசுல வச்சுட்டு போராடுறது ரொம்ப கஷ்டம். அந்த வேதனையை உங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டாம்னு தான் நான் பிரிஞ்சு போலான்னு நினைக்கிறேன். அம்மா, அப்பா அவருடைய முன்னாள் காதலிக்கு உதவி செய்ய தானே போனாரு. பிளீஸ் தீரா, இத பத்தி நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். சரிம்மா, நான் விட்டுட்டேன். ஆனா நீங்க எந்த தப்பான முடிவையும் சீக்கிரமா எடுத்துடாதீங்க. அப்பா எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை நிரூபிக்க அப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். அம்மா பதில் ஒன்றும் கூறவில்லை. ஆனால் அம்மாவின் விழிகள் பனித்திருந்தது. அம்மாவின் மனதின் வலியை அவனால் உணர முடிந்தது. தான் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது போல் அம்மா உணர்கிறார். அந்த வலியை யாரால் தான் பொறுத்து கொள்ள முடியும்? அந்த சூழலையும் பேச்சையும் திசை திருப்ப, அம்மா நான் இன்னைக்கு கோவா போறேன், ரெண்டு நாள் கழிச்சுதான் வருவேன் என்று கூறி பேச்சை திசை திருப்பினான். கோவா போறியா? எதுக்குப்பா? ஒரு கேஸ் விஷயமா தான். குற்றவாளி அங்கதான் இருக்கான். போய் அவனை தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு வரணும். எப்ப கிளம்புற? ஆறு மணிக்கு இங்க இருந்து கிளம்பிடுவேன். அப்ப டிஃபன் வெளியில முடிச்சுக்கிறேம்மா. சரிப்பா. அம்மா கொடுத்த டீயை வாங்கி பருகியபடியே ஹாலுக்கு வந்தவன் சிறிது நேரம் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டினான். அதன் பிறகு தன் அறைக்கு சென்று குளித்து உடை மாற்றி புறப்பட்டு விட்டான். நேற்றே ரதிகா அப்பா கொடுத்த முகவரிக்கு வந்து யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதபடி வேறு ஒரு கோணத்தில் விசாரணையை நடத்தி இருந்தவன் குற்றவாளி ஊரில் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அவன் எங்கு சென்றிருக்கிறான் என்பதை சந்தேகம் வராதபடி கேட்டறிந்தான்.
கோவா சென்றிருப்பதை அறிந்து கோவா போலீஸ் உதவியோடு அவனை கைது செய்யதான் இப்போது கோவா புறப்பட்டு கொண்டிருக்கிறான். கோவா வந்தவன் இரண்டே நாட்களில் கோவா போலீஸ் உதவியோடு குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து விட்டான். சென்னை வந்ததும் முதல் வேலையாக அவர்களை சிறையில் தள்ளிவிட்டு ஃபார்மாலிட்டிகளை முடித்துவிட்டு நேராக வீட்டிற்கு தான் வந்தான். அப்போது மதியம் இரண்டு மணி. வீட்டை அடைந்தவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அப்பா அம்மா இருவரும் வீட்டில்தான் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிறார்கள் என்று மட்டுமல்ல, இருவரும் ஹாலில் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டதும் அவன் மனமும் மகிழ்ச்சியில் ஒரு குதி குதித்தது. அப்பா நீங்க ஆபீஸ் போகலையா? அவன் வியப்போடு கேட்க, இல்லப்பா, சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அது வரைக்கும் அம்மா கூட இருக்கணும்னு ஒரு ஆசை, அதுதான் அம்மாவையும் லீவு போட சொல்லிட்டேன். ஓகேப்பா என்றவன் அறையை நோக்கி நடக்க, தீரா நீ சாப்பிட்டியா? அம்மா கேட்டார். ம், சாப்பாடெல்லாம் ஆச்சுமா, ரொம்ப டயர்டா இருக்குமா, நான் போய் தூங்குறேன், என்னை எழுப்ப எல்லாம் வேண்டாம். சரிப்பா. தன் அறைக்கு வந்தவன் அப்படியே படுக்கையில் வீழ்ந்தான். எப்போதோ செல்போன் ஒலிக்க செல்லை எடுத்து பார்த்தான். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு வருகிறது. அப்போது நேரம் எட்டு மணி. உடனே அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்றான். சார், உங்க அப்பா இங்க ஆபீஸ் மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்துட்டாரு. அவரை பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம். ஆனா அதுக்குள்ள அவரு இறந்துட்டாரு. அது ஒரு ஆணின் குரல். அவன் விழிகளில் இருள் சூழ்ந்தது. தலை வேகமாக சுற்றியது. எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்டான். ஆபீஸ் பக்கத்துல இருக்கிற சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் சார். ஓகே, நான் இப்ப வந்துடுறேன். அழைப்பை துண்டித்தவன் வேகமாக புறப்பட்டான். பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.